இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கலக்கல் சினிமாவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Kamal Haasan தொகுத்து வழங்கிட்டு வர பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பிரபலங்கள் வெளியேற்றப்பட்டு வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இந்த வாரம் நாமினேஷன்ல பொன்னம்பலம், மும்தாஜ், ரித்விகா, ஷாரிக், balaji, மஹத்னு மொத்தம் ஆறு பேர் இடம்பெற்றிருந்தாங்க. இதுல யாரு வெளியேறுவாங்க, ஷாரிகா இல்ல மஹத்தான்னு ரசிகர்கள் கிட்ட அதிகமான எதிர்பார்ப்பு நிலவிட்டு வந்தது. கடைசியில ஷாரிக் குறைவான ஓட்டுகள் வாங்கி இருந்ததுனால ஷாரிக் பிக் பாஸ் வீட்டில இருந்து வெளியேற்றப்பட்டாரு. ஐம்பது நாட்கள் மட்டுமே இருந்த ஷாரிக் வெளியேறும் போது ஒட்டுமொத்த போட்டியாளர்களும் கண்ணீர் விட்டு அழுதாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அண்ட் இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யாவை வெச்சு செய்ய பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழைய போற நடிகை யார் அந்த நடிகைன்னு கேக்குறீங்களா? இந்த வாரம் எலிமினேட் ஆன ஷாரிக்கோட அம்மா உமா ரியாஸ் கான் தான் வருகை தர இருக்காங்க. அவங்க மேடையில பேசினப்போ kamal haasan கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. என்ன வைல்ட் கார்டு என்ட்ரியில உள்ள அனுப்புங்க, வெச்சு செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்ட kamal haasan தலையிலேயே அடிச்சுக்கிட்டாரு. உமா வச்சு செய்யணும்னு சொன்னது ஐஸ்வர்யாவை தான் அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் உறுதியா சொல்லிட்டு வராங்க. சரி, உமா ரியாஸ் கான் யாரை மீன் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சத்யா.